வணக்கம், நான் Rajarajeswari, astrologer and tarot reader. நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நமக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். சோ இந்த Prediction உங்களுக்கான ப்ரெடிக்ஷனா இருக்கணும் அப்படின்னா டீப் இன்ஹேல் எக்ஸேல் நீங்க த்ரீ டைம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த Prediction பாருங்க. இது நிச்சயமா உங்களுக்கான ப்ரெடிக்ஷனா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இங்க நம்ம வந்து அஞ்சு செட் ஆஃப் கார்டு எடுக்க போறோம். இந்த அஞ்சு செட் ஆஃப் கார்டுல உங்களுக்கு எந்த செட் வேணும் அப்படின்றத நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த Prediction பாருங்க. இது நிச்சயமா உங்களுக்கான ப்ரெடிக்ஷனா இருக்கும். இங்க நம்ம வந்து set one card first set one card நினைச்சவங்களுக்கான Prediction என்ன அப்படின்றத பத்தி பார்த்துருவோம். நீங்க செட் ஒன் கார்டு நினைச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி பார்ப்போம். இது வந்து செட் ஒன் கார்டுக்கான Prediction. இந்த சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் கார்டு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக நீங்க வெயிட் பண்ணல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் உங்களுக்காக வெயிட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா ஒரு பூக்கத்தோட, சரிங்களா, ஒரு பர்சன் இன்னொரு பர்சன் கொடுக்குற மாதிரி ஒரு அமைப்பு தான் இது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு ஒரு பர்சன் வந்து ப்ரொபோஸ் பண்ண போறாங்க அப்படின்னு இந்த கார்டை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ மேபி நீங்க யாராவது வந்து ஆஹ் நான் வந்து இந்த மாதிரி லவ் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட ப்ரொபோசல் வரல, இல்ல வந்து marriage நடக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா அதுக்கான உங்களுக்கு விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னே சொல்ல முடியும். நீங்க மேரேஜ்க்காக எதிர்பார்த்திருந்தீங்கன்னா marriage நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல வந்து அதிகமா இருக்கு இல்ல marriage நடக்கும். அதே போல வந்து யாருக்காவது நீங்க ப்ரொபோஸ் பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல ப்ரொபோசல் வருமா அப்படின்னு நீங்க வெயிட் பண்ணாலுமே சரி, நிச்சயமா அந்த ப்ரொபோசல் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்ல முடியுது. இந்த செட் ஒன் கார்டு பார்த்தவங்களுக்கு ஒரு செழுமையான வருடமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். நீங்க நினைச்ச விஷயங்கள் உங்க லைஃப்ல நடக்கும். அதே போல பண ரீதியான நிறைய வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்கள் அமையும் அப்படின்னு சொல்ல முடியும். யாருக்காவது ப்ரொமோஷனுக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா ப்ரொமோஷனுக்கான கார்டாவும் இந்த கார்டை நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியும். ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது இந்த செட் ஒன் கார்டு எடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல வருஷமா இருக்கும் அப்படின்றத சொல்ல முடியும். அதே போல திருமணம் நிச்சயமா திருமணமும் ஆகட்டும், இல்லைன்னா யாருக்காவது லவ் ப்ரொபோஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க வெயிட் பண்ணாலுமே சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு ஆண்டா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும் இந்த செட் ஒன் கார்டு எடுத்தவங்க, சரிங்களா. அடுத்ததான் நீங்க வந்து செட் டூ கார்டு செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய Prediction என்ன, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஸோ இது வந்து செட் டூ கார்டுக்கான Prediction. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல நீங்க என்னெல்லாம் நீங்க எதிர்பார்க்கறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க எதிர்பார்த்ததை விட இன்னும் சிறப்பான ஒரு அமைப்பா உங்களுக்கு நடத்தி கொடுக்கும் அப்படின்றத நம்ம வந்து பாக்குறோம். அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து இடம் ரீதியான நான் வந்து இந்த இடத்த வாங்கணும்னு நினைக்கிறேன், சோ இந்த விஷயங்கள் எனக்கு தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா சோ நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சரிங்களா, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கை கூடும் அப்படின்னு சொல்ல முடியும். சோ ஏதாவது ஒரு பொருள் நீங்க புதுசா வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலுமே, ஏதாவது இடத்த நீங்க புதுசா வாங்க போறீங்க அப்படின்னு நினைச்சாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் உங்களுக்கு சிறப்பான ஒரு வருடமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல நீங்க இடம் விட்டு இடம் மாறுறீங்க, சோ ஃபாரின்க்கு எங்கேயாவது நீங்க போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாலாம் இருக்கீங்க அப்படின்னா சோ நிச்சயமா இடமாற்றம் அப்படின்றது ஒண்ணு இருக்கும். அதே போல நீங்க அந்த இடம் மாறுறதுக்கு அப்புறமா உங்க வாழ்க்கை அப்படின்றது ஒரு செழுமையை நோக்கி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். நிறைய பேர் வந்து நான் வந்து ஒர்க்காக ஒர்க் வந்து மாறலாம்னு நினைக்கிறேன், இல்லைன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு ஒர்க் அமையுமா அப்படின்லாம் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமா அதுக்கான அமைப்புகள் உங்களுக்கு கைக்குடி வரும் அப்படின்னே வந்து சொல்ல முடியுது.
பணம் ரீதியான விஷயங்களுக்கு உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரச்சனைகள் இருக்காது. நீங்க என்னெல்லாம் எதிர்பார்க்கறீங்க உங்க லைஃப்ல அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களை நோக்கி வரும் அப்படின்றத நம்ம இந்த செட் டூ கார்டு அப்படின்றது பாக்குறோம். ஸோ அடுத்து நம்ம வந்து செட் த்ரீ கார்டு செலக்ட் பண்ணவங்களுக்கான Prediction என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி பார்ப்போம். இது வந்து செட் த்ரீ கார்டுக்கான Prediction. ஸோ இந்த கார்டு வந்து குவீன் ஆஃப் பேண்டகல் கார்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மோஸ்ட்லி இந்த செட் த்ரீ கார்டு செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு பெண்ணா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுது. ஸோ இங்க ஒரு பெண் வந்து ஒரு சிம்மாசனத்துல உட்காந்துருக்காங்க. அவங்கள சுத்தி வந்து நிறைய ஒரு எப்படி ஒரு பூந்தோட்டத்துக்குள்ள உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் இந்த செட் த்ரீக்கு எந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கும்னா ஒரு ராணி போல ஒரு அமைப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு ராணி மாதிரி நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்க போறீங்க. ராணினா என்ன, நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, நம்மளை நோக்கியே வரும், அது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரிதான் அமைப்பு. ஸோ அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றதும் நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் உங்க லைஃப்ல நீங்க நடக்கணும் எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே நடக்கும். அதே போல மோஸ்ட்லி வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த செட் த்ரீ கார்டு எடுத்தவங்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஏன்னா இந்த பேண்டகல் கார்டு கையில ஒரு குழந்தைய வச்சிருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு, சரிங்களா? சோ அதே போல குழந்தைக்காக யாராவது வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துக்குள்ள அவங்க கையில குழந்தை இருக்கும். சோ குழந்தை பாக்கியத்துக்கான அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கிறத இந்த கார்டு நம்ம வந்து பாக்குறோம். நீங்க பினான்சியல் ரீதியான நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா பண வரவுகள் அதிகமாவே உங்க கையில தங்கும். அதே மாதிரி உங்களால சேமிச்சு வைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த வருஷம் இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வருஷத்தை விட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியுது. சோ கடந்த இந்த பேண்டகல் கார்டு வந்திருக்கு அப்படின்னா கடந்த ரெண்டு மூணு வருஷமா நீங்க வந்து சில ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க அப்படின்றது இங்க பார்க்க முடியுது. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எதிர்பார்த்த விஷயங்களை விட உங்களுக்கு இன்னும் அதிகமான நிறைய நல்ல விஷயங்கள் உங்க லைஃப் நடக்க போகுது அப்படின்றத பத்தி பாக்குறோம். சோ இந்த செட் த்ரீ கார்டு நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஒண்ணு திருமணம் ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்ததா குழந்தை பாக்கியமும் உண்டாகும். அதுக்கு அடுத்ததா நீங்க வந்து பினான்சியல் ரீதியான நிறைய வந்து உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். ஆக மொத்தம் உங்க கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சேவிங்ஸ் இருக்கும் அப்படின்றத நம்ம இது பதிவு மூலியம் பாக்குறோம். யாராவது பணம் ரீதியான நான் வந்து இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா அதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி சில எதிர்பார்ப்புகள் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா முடியும் அப்படின்றது இந்த கார்டு மூலியமா நம்ம வந்து பாக்குறோம், சரிங்களா? அடுத்ததா செட் ஃபோர் கார்டு நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கார்டுக்கான Prediction என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஸோ செட் ஃபோர் கார்டுக்கான Prediction. ஓகே, இது வந்து உலகம் கார்டு அப்படின்றது வந்திருக்கு. இந்த உலகம் கார்டு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்க்கும்போது இந்த செட் ஃபோர் கார்டு நீங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய இடத்துக்கு போய் உங்களுக்கு சுத்தி பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசைகள் இருக்கும். ஸோ நிறைய விஷயங்களை மத்தவங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ணணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கும் அப்படின்றத இந்த கார்டு மூலியமா நம்ம வந்து பார்க்கிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்கும். நீங்க இந்த உலகத்துல இருக்கிற நிறைய இடத்த போய் நீங்க வந்து சுத்தி பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு நீங்க போவீங்க, உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களோட நீங்க வந்து சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்றத பத்தி பாக்குறோம். அதே போல உங்களுக்கு ஒரு பெண் மூலியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைய நல்ல விஷயங்கள் உங்க லைஃப் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேபி யாராவது புதுசா உங்க லைஃப்ல என்டர் ஆகலாம். அது நீங்க வந்து உங்க லவ்வரா நினைக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய ஃபியூச்சர் ஒய்ஃபா இருக்கலாம், சரிங்களா? சோ அது போல ஏதாவது எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரு பெண் உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மோஸ்ட்லி இந்த செட் ஃபோர் கார்டு எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு மென்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுது. ஒரு பெண் மூலியமா உங்க லைஃப் ஒரு சேஞ்சஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சேஞ்ச் நடக்கும் அப்படின்றத நம்ம இந்த பதிவு மூலியமா பாக்குறோம். சோ அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு அப்படின்றத பத்தி பாக்குறோம். மோஸ்ட்லி நீங்க வந்து அதிகமா வெளியில போய் டிராவல் பண்ணுவீங்க. டிராவல் பண்றதுக்கான ஒரு அமைப்பு தான். நிறைய இடத்த நீங்க சுத்தி பார்ப்பீங்க. சோ அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு சுத்தி பார்ப்பீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையான பினான்சியல் உங்க கையில இருக்கும் அப்படின்றது அர்த்தம், சரிங்களா? ரொம்ப ஒரு சந்தோஷமான வருடமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். சோ அடுத்ததா வந்து நீங்க வந்து செட் ஃபைவ் கார்டு செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய prediction என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி பார்ப்போம். இது வந்து ரொம்ப அழகான ஒரு கார்டு வந்திருக்கு, nine of pentacle card. Mostly இந்த செட் ஃபைவ் கார்டு நீங்க செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு பெண்ணா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இல்ல இந்த prediction பாக்குறவங்க ஒரு பெண்ணா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? மோஸ்ட்லி இந்த நைன் ஆஃப் பேண்டகிள் கார்டு என்ன சொல்ல வருதுன்னா, நீங்க வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க. அந்த இழந்த விஷயங்கள் எல்லாமே உங்களை நோக்கி வரும் அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வந்து பார்க்க போறோம், சரிங்களா? சோ என்னென்ன விஷயம் நீங்க லைஃப்ல இழந்திருக்கீங்களோ அந்த இழந்த விஷயங்கள் எல்லாமே உங்க கை கிடைக்க போகுது. சோ நிறைய பேருக்கு ஃபீல் பண்ணுவீங்க, எனக்கு வந்து நார்மலா கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கூட தடைப்பட்டு தடைப்பட்டு தான் கிடைக்குது அப்படின்ற போலாம் நீங்க ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க பெற போறீங்க அப்படின்றத நம்ம வந்து பாக்குறோம். ஏன்னா ஒன்பது அப்படின்றது தந்தை ஸ்தானம். சோ மோஸ்ட்லி இந்த கார்டு பாக்குறீங்க அப்படின்னா நீங்க தாய்மை அடையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பெண்ணா இருந்தீங்கன்னா தாய்மை அடையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆணா இருந்தீங்கன்னா நீங்க வந்து அதே போல அப்பாவா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ அதே போல இந்த கார்டை நீங்க வந்து பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆண்டாள் வழிபாடு பண்றது, மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்றது, அம்மன் தெய்வங்களை வந்து நீங்க வழிபாடு பண்றது. மோஸ்ட்லி இந்த செட் ஆஃப் ஃபைவ் கார்டு நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வங்கள் மோஸ்ட்லி வந்து பெண்ணா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்றது இந்த prediction மூலியமா நம்ம வந்து பாக்குறோம். சோ ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த செட் ஃபைவ் கார்டு நீங்க செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா இது நிச்சயமான உங்களுக்கு பாக்கியமான ஒரு வருஷம் தான். நீங்க வந்து சும்மா இருந்தாலுமே உங்களுக்கு தேடி நிறைய விஷயங்கள் வரும். அந்த விஷயங்கள் நல்ல விஷயங்களா உங்களுக்கு அமையும்.
ஸோ நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, பினான்சியல் ரீதியான எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. நீங்க இந்த செட் ஃபைவ் கார்டு செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மோஸ்ட்லி அம்மன் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. சோ அது வந்து உங்களை வந்து அடுத்த ஸ்டெப்க்கு எடுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் தடைப்பட்டிருக்குன்னா கண்டிப்பா அது கிடைக்கும். சோ அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்களும் கை கூடும் அப்படின்னு சொல்லலாம். மோஸ்ட்லி வந்து இந்த செட் ஃபைவ் கார்டு நீங்க செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தந்தை மூலியமாவும் நிறைய நல்ல விஷயங்கள் உங்க லைஃப்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சிலர் வந்து என்னோட அப்பா வந்து என்னை பிரிஞ்சிருக்காங்க, இல்லைன்னா என்னோட அப்பா வந்து என்னோட பேச்சு கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணீங்கன்னா அவங்க எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருப்பாங்க அப்படின்றத நம்ம இந்த பதிவு மூலியமா பாக்குறோம். சரிங்களா? சோ இப்போ நம்ம வந்து இங்க அஞ்சு செட் ஆஃப் கார்டு வந்து எடுத்தோம். சோ இந்த அஞ்சு செட் ஆஃப் கார்டுல உங்களுக்கு எந்த செட் நீங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் நீங்க தெரிவிக்கலாம். சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பா அமையறதுக்கு இறைவன் நம்ம கூட இருந்து வழி நடத்தட்டும். நன்றி அனைவருக்கும்.